வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் SriSumeruDharshan. பதிவை முழுமையாக பாருங்கள். தன்னம்பிக்கையை வளர்க்கும் ஈஸியான ஒன்பது வழிகள். தன்னம்பிக்கையை வெற்றிக்கு முதல் படி. பல வழிகளில் நாம் தன்னம்பிக்கையை இழக்க நேரிட்டாலும் கீழ்கண்ட எளிய முறைகளை நாம் பின்பற்றினால் நமது லட்சியத்தை எளிதில் ஈட்ட முடியும். தன்னம்பிக்கை இல்லை என்றால் நம்மால் வாழ்க்கையில் எதையுமே சாதிக்க முடியாது. வெற்றிக்கு முதல் படி தன்னம்பிக்கை. அதை வளர்த்துக்கொள்வது என்பது மிக மிக எளிதாக, ஆனால் அதை அறிந்து அதன் வழி செல்ல வேண்டும். தன்னம்பிக்கையை வளர்க்க கீழ்கண்ட ஒன்பது குறிப்புகளை நாம் பின்பற்றினால் வாழ்க்கையில் முன்னேறலாம். ஒன்று, ஆடை. உங்கள் ஆடையில் கவனம் செலுத்த வேண்டும். மலிவு விலையில் ஆடைகள் பல வாங்குவதற்கு பதில் சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு ஏற்றவாறு அணியக்கூடிய நல்ல தரமான ஆடைகளை உடுத்தலாம். பார்க்க எடுப்பாக இருக்கும் ஆடையை மாற்றி ப எளிய ஸ்டைலுக்கு மாறினால் நீங்கள் நினைப்பது நடக்கும். தன்னம்பிக்கை ஊக்கப்படுத்தும் குணம் நம் அணியும் ஆடைகளுக்கு உண்டு என்பதை மறுப்பதற்கில்லை. உங்கள் காலணியிலும் கவனம் செலுத்தலாம். இரண்டு, வேக நடை. வேக நடையில் என்ன ஆகப் போகிறது என்று தானே நினைக்கிறீர்கள்? ஒருவரது நடையை வைத்தே அவர் சுறுசுறுப்பாக வருகிறாரா சோம்பலாக வருகிறாரா என்று கண்டுபிடித்து விட முடியும். சற்று வேகமான நடையை பார்த்ததுமே எதிரே இருப்பவருக்கு நம்மால் எதையும் சுறுசுறுப்பாக முடித்துவிட முடியும் என்ற தன்னம்பிக்கையை ஏற்படுத்தும். ஆகவே இன்றிலிருந்து இருபத்தி ஐந்து சதவீத வேகத்தை உங்கள் வழக்கமான நடையில் கூட்டுங்கள். மூன்று, நிமிர்ந்த நிலை. எப்போதுமே நிமிர்ந்த நிலையில் நிற்கவோ அமரவோ வேண்டும். தோள்களை தொங்கியபடி வந்தால் அவரால் தன்னம்பிக்கையோடு எதையும் செய்ய முடியாது என பார்ப்பவர் எண்ணிவிடுவார். நிமிர்ந்து நிற்பது, எதிரே உள்ளவரின் கண்களை நேராக பார்ப்பது, பேசுவது போன்றவை தன்னம்பிக்கையை அதிகரிக்கும். பார்ப்பவருக்கு நாம் நல்ல தன்னம்பிக்கையுடையவர் என்ற உணர்வை உண்டாக்கும். ஆகவே சரியான நிலையில் நடப்பது, உட்காருவது, நிற்பது நல்லது. நான்கு, கேட்பது. கேளுங்க. நல்ல பாசிட்டிவான நல்ல விஷயங்களையும் தன்னம்பிக்கை ஊட்டும் நல்ல பேச்சாளர்களின் பேச்சை அடிக்கடி கேட்கவும். முப்பதிலிருந்து அறுபது நொடிக்குள் உங்களது லட்சியம் மற்றும் எதிர்காலத்தை பற்றி ஒரு சிறு குறிப்பு எடுத்து கண்ணாடி முன் நின்று தினமும் சத்தமாக பேசி பழகுங்கள். அல்லது அவ்வப்போது தன்னம்பிக்கை தூண்ட வேண்டுமோ அப்போது இவ்வாறு பலமுறை சொல்லி பாருங்கள். ஐந்து, நன்றி. உங்களது வாழ்க்கையில் எவ்வளவோ நல்லதும் வெற்றியும் கிடைத்திருக்கும். அவற்றை பட்டியலிடுங்கள். அது உங்களது படிப்பாகட்டும், உங்களது திறமையாகட்டும், நல்ல உறவாகட்டும். அவர் பட்டியலிடும்போது தான் எத்தனை விதமான நல்ல வாய்ப்புகள் மற்றும் தன்னம்பிக்கை ஊட்டக்கூடிய விஷயங்கள் நம் வாழ்வில் நடந்துள்ளது என்பது தெரியும். இவை நமது மனச்சோர்வை அகற்றி தன்னம்பிக்கையோடு வாழ உதவியாக இருக்கும். ஆறு, மனதார பாராட்டுங்கள். நம்மை நாமே நெகட்டிவாக நினைக்கும் போது மற்றவர்களை பார்ப்பது பேசுவது கூட நெகட்டிவாக இருக்கும். இதிலிருந்து விடுபட முதலில் மற்றவர்களை மனதார பாராட்ட கற்றுக்கொள்ளுங்கள். சின்ன விஷயமாக இருந்தாலும் பெரிதாக பாராட்டுங்கள். மற்றவர்கள் பற்றி குறை கூறுவதை விடுங்கள். இப்படி நடந்து கொண்டால் உங்களது வாழ்க்கை மற்றும் மற்றவர்களுக்கு பிடித்து போகும். மற்றவர்கள் நல்ல குணாதிசயம் காணும்போது நமக்குள்ளே மறைந்திருக்கும் நல்ல குணாதிசயங்களும் தானே வரும். ஏழு, முன்னாலே. பள்ளி, கல்லூரி விழா மற்றும் கூட்டங்களில் அமரும்போது எப்போதும் பின் இருக்கையில் அமரவே விரும்புவர். இது தன்னம்பிக்கை குறைபாடாகும். ஆகவே இனிமேல் எங்கு சென்றாலும் முன்னிருக்கையில் தைரியமாக உட்காருங்கள். இதனால் உங்கள் மனதில் உள்ள பயம் போய்விடும், தன்னம்பிக்கை கூடும். எட்டு, பேசுங்க. சிலர் பலர் கூடி இருக்கும்போது பேசவே தயங்குவர். மற்றவர்கள் நம்மை என்ன நினைத்து விடுவார்கள் என்ற பயம்தான். இனி பயமின்றி உங்கள் மனதில் பட்டதை தைரியமாக சபைகளில் எடுத்து பேசவும். இதனால் நமது எண்ணத்தில் ஒரு நம்பிக்கை பிறக்கும். மற்றவர்களும் உங்களது தலைவராக ஏற்றுக்கொள்வர். எல்லோரிடத்திலும் தைரியமாக பேச ஆரம்பித்தாலே தன்னம்பிக்கை உங்களை தேடி ஓடி வரும். ஒன்பது, உடல்வாகு. நமது உடையும் உடல் வனப்பும் தன்னம்பிக்கை கை கொடுக்கும். அளவுக்கு மீறி குண்டாகவோ மிக ஒல்லியாகவோ இருந்தால் நம்பிக்கை நம்மீதே இழக்க நேரிடும், சக்தி குறையும். ஆகவே உடற்பயிற்சி செய்து நமது உடலை ஃபிட்டாக வைத்து கொண்டால் தன்னம்பிக்கை உங்களுக்கு கிரீடமாக அமையும். மேலும் இது போன்ற தகவல் அறிய SriSumeruDharshan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வணக்கம்.